Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்னோடய பேர் சரவணா. பார்த்தீங்கன்னா வெடி வைக்க போகிறாங்க. வெடி வைக்கிறதுக்கு வந்துட்டு பாறையில் மண் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுதான் எப்படிங்கிறத பற்றி இப்போது இந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். இது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது டீத்தில் வந்துட்டு இழுக்கக்கூடாதுங்க. மண் நிறையா இருந்துச்சுன்னா டீத்தில் இழுக்கலாம். பட் ஆனால் இது மண் வந்துட்டு ஆல்ரெடி கம்மியாக தான் இருக்குது. அதனால வந்துட்டு பக்கெட்டை மடக்கி போட்டு இழுத்துட்டு இருக்கிறோம். இது கொஞ்சம் சிரமமான வேலை தான். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு வந்துட்டு கல் மேலே இருக்கும், ஒரு சைடு வந்துட்டு கீழே இருக்கும். அதை வந்துட்டு பார்த்து கொஞ்சம் நேக்காக தான் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த சைடு குழி ஓட்டிட்டாங்களாமா. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழியாக இருக்குதா, அந்த குழியில் பார்த்தீங்கன்னா மண் வந்துட்டு நிறையா சேரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண் வந்துட்டு நிறைய குழியில் விழுந்து கிடக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு டீத்து வந்துட்டு உயரமாக இருக்கிற கல்லுலேயும் ஒரு டீத்து கீழே இருக்கிற கல்லுலேயும் போட முடியாது. உயரமாக இருக்கிறதுல மட்டும்தான் அப்படியே சுரண்டிட்டு போவோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்லைசரை முன்ன பின்ன ஏற்றி இறக்கி தான் இது பண்ணி ஆகணும். நான் இங்கே போட்டா போமா. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பக்கெட்டு போடுற இடம் பார்த்தீங்கன்னா மேடு. அடுத்ததாக பக்கெட்டு போடக்கூடிய இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பள்ளம். அதனால் வந்துட்டு மண் சுத்தமாகவும் எடுக்கணும். அதே போல் டீத்தில் எடுத்தோம்னா டீத்துக்கு இடையில இருக்கிற மண் வந்துட்டு அப்படியே நிற்கும். பக்கெட்டை தான் பாருங்கள் மடக்கி அப்படியே இழுத்துட்டு போகணும். அப்படியே லூஸ் கல் எல்லாம் வந்ததுன்னு வைங்க, அதையும் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அந்த குழி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த குழி இந்த கல்லில் போட்டு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ம் இது லூஸ் கல் இல்லை, அதனால் மண்ணை மட்டும் எடுத்துடலாம். மேடாக இருக்கிற இடத்துல இருக்கிற மண்ணை பள்ளத்தில் தள்ளி தள்ளி விட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு போடலாம். அப்போ தான் மண் கொஞ்சம் பக்கெட்டு ஃபுல்லாகவும் வரும், வேலையும் கொஞ்சம் டக்குன்னு முடியும். சரி வைங்க, கால் கால் பக்கெட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
நான் மண்ணு எடுத்து போமா? இது வேற வேற இடம் நீங்கள்
வேற இருக்கிற தான் வேற இதுலேருந்து அஞ்சு வருஷம் இருக்கு.
அதை எடுக்கணுமா? ஆக்சுவலாக இது வந்துட்டு இது வரைக்கும் தான் இடம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே விட்டுட்டேன். அதை எடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. ஓகே, இந்த ஒரு லேயர் மட்டும் எடுத்தால் அவ்வளோதாங்க. Okay super. போமாண்ணா? ஆ சரிண்ணா.
சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்களா?
ஆ அதான் பெரிய கல் ஒரு இடத்துல, சின்ன கல் வந்துட்டு ஒரு இடத்துல போட சொன்னாங்க. அப்புறம் இந்த மண் இதெல்லாம் ஒரு இடத்துல போட சொன்னாங்க.
அதான் கல் ஒரு இடத்துல ஒரு இடத்துல போடுங்க, மண் ஒரு பக்கம் போட்டுக்கோங்க.
சரி சரிண்ணா. ஆ
கல் கிளச்சி ஒரு பக்கம் விடுங்க, மண் ஒரு பக்கம் கிளச்சி குட்டான போடுங்க.
சரிண்ணா சரிண்ணா.
அப்புறம் அப்புறம் அது மாதிரி வருவாங்க.
ஆ ஆ
அந்த பக்கம் சொல்லுங்க,
ஆ சரிங்கண்ணா.
ஏன்னா அந்த பக்கம் குழி ஓட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ
குட்டானா இருக்குல்ல, அதுலேருந்து ஆரம் போடுங்க.
அந்த பக்கமா?
ஆ
ஃபஸ்ட்டு இதை தான் எடுத்து போட சொன்னாங்க, இந்த கல்லெல்லாம்.
ஏங்க நல்லதா கல்லதான் நான் சொல்கிறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
அந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த பக்கம் குழி ஓட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் அந்த கிளச்சிட்டு ஆரம் வந்துருமில.
ஆ வந்துடும் வந்துடுண்ணா.
ம் புரியுதா?
ஆ ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கிறேன்.
ஓட்ட சொல்லிட்டாப்புல.
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பண்ணுறோங்கிறத வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். Okay friends, bye, take care. பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Okay friends, bye, take care. பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க.